Poongaatru நேயர்களுக்கு டாக்டர் வித்யா ஹரியோட முதல் கண் வணக்கம். இன்னைக்கு நம்ம தலைப்பு வந்து நம்ம வந்து நிறைய பேர் வந்து முதுமைத்தனத்துல இருக்கும்போது நம்ம இன்னைக்கு போயிடுவோமா, போயிட்டோம்னா என்ன ஆகும், நம்மளுக்கு எப்படி டெத் வரப்போறது இப்படிங்கிற அந்த சிந்தனையிலேயே ரொம்ப ஓவர் திங்கிங் பண்ணுவாங்க. ஸோ இதுக்கு வந்து ஒரு பேர் இருக்கு, அதாவது ஃபியர் ஃபோபியா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஃபியர் ஆஃப் டெத் அப்படிங்கிறதுல இதுக்கு பேரு டெனட்டோஃபோபியா அப்படிங்கிறது. ஸோ இந்த ஃபோபியால என்ன ஃபீல் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுனா, அந்த டெத்து எல்லாருக்கும் நடக்கக்கூடிய ஒரு சம்பவம் தான். ஆனா அதை பத்தி தினப்படி அதை யோசிச்சுட்டே இருப்பாங்க. சோ அந்த யோசனை பண்றத யோசிச்சு பாருங்க, அவங்க வந்து அவங்களோட டெத்தை இமேஜின் பண்ணிட்டே இருப்பாங்க, அதுவே நிஜமா நடக்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. சோ இதுல பேசிக் ஃபர்ஸ்டே நம்மளுக்கு வந்து டெத் அப்படிங்கறதுனா ஒரு பயம் வந்துரும் இல்லைங்களா? சோ ஐயோ நம்ம எப்படி செத்து போக போறோமோ, இல்ல நம்ம நம்மளை சுத்தி மக்கள் இருப்பாங்களா, இல்ல நம்மளுக்கு ஏதாவது நெஞ்சு வலி வந்துருமா, இப்படி நினைச்சு நினைச்சு என்ன ஆகும் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு you know சாதாரணமாவே வேர்க்க நிறைய தொடங்கிடும். அவங்களோட ஹார்ட் பீட் பாத்தீங்கன்னா ரொம்ப வேக வேகமா போகும். அவங்களோட பிரெத் பாத்தீங்கன்னா அப்படியே வேகமா மூச்சு வாங்கிட்டே இருப்பாங்க. அவங்களோட வயறு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஸ்டமக்ல ஒரு மாதிரி ஒரு அப்செட் இருந்துட்டே இருக்கும். அண்ட் அவங்களால முழுமைத்தனமா அவங்களோட லைஃபை என்ஜாயே பண்ண முடியாது. எந்நேரமும் அதை பத்தியே அந்த சிந்தனையே வந்துட்டே இருக்கிறதுனால ஏதாவது சரி எனக்கு ஜுரம் வருது, இல்ல உடம்பு சரியில்லாம இருக்கு, நான் ஹாஸ்பிட்டல் போறோம், நான் மாத்திரை வாங்கி சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு சாதாரண ஒரு நிகழ்வுகள் கூட அவங்க பெரியசாதான் யோசிச்சுப்பாங்க. ஐயோ எனக்கு வேற ஏதோ வந்துருச்சு அப்படிங்கிறது. நிறைய வாட்டி இன்னைக்கு காலகட்டத்துல இப்ப கேன்சர் அப்படிங்கறதெல்லாம் சொல்லும் போது நிறைய பேருக்கு பயம் இருக்கு இல்லைங்களா? அது வந்து அறியாமையினாலதான் அந்த பயம் இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த விழிப்புணர்ச்சி நம்ம கொடுத்துட்டே இருக்கும் போது அவங்களுக்கு வாயில ஏதாவது புண்ணு வந்ததோ இல்ல வேற ஏதாவது உடம்புல சரியா இல்லாம இருந்தோ இது எனக்கு கேன்சரோ அப்படிங்கறது அவங்களே டாக்டர்கிட்ட இப்போலாம் கேட்கவே கேட்கறாங்க. சோ அந்த மாதிரி நிலைமையில நம்ம என்னன்னா நம்மளுக்கு அந்த டவுட் மனசுல இருக்கிற அந்த டவுட்டை ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துடணும். இதனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா அப்படிங்கிற அந்த டவுட் நம்மளுக்கு வந்ததுன்னா அதை உங்க மனசுல இருந்து எடுத்து ஒரு கன்ஃபரண்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச டாக்டரா இருந்தாங்கன்னா எனக்கு உங்கள்கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியதா இருக்கு, இது என்னங்கிறது எனக்கு முழுமையா தெளிவுத்தனமா எனக்கு சொல்லி கொடுங்க அப்படிங்கறது நீங்க கேட்டுக்கலாம். இல்ல உங்க you know குடும்பத்துல இருக்கிற உங்களோட near and dear family members கேட்டுக்கலாம். சோ இது வந்து இந்த டெத் காசிங் ஃபேக்டர் இல்ல அப்படிங்கிறதுனா நீங்களும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருந்துக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த ஆன்சைட்டி. செகண்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து பாத்தீங்கன்னா சோஷியல் விட்ராயல். நிறைய பேர் இந்த ஜாதகம் எல்லாம் பார்க்க போவாங்க இல்லையா? ஸோ ஜாதகத்துல தண்ணியில கண்டம் இருக்கு, இல்ல ரோட்ல நீ போனா உனக்கு ஆக்சிடென்ட் ஆகி எழுந்துருவாங்க அப்படிங்கிறது. ஸோ அதை வந்து நான் வந்து தப்பு அப்படிங்கறது நான் சொல்ல வரல. பட் நம்மளுக்கு வந்து எது தேவையோ அது வேணா நீங்க கேட்டுக்கோங்க. இந்த மாதிரி சம்பவங்களை நீங்க கேட்காம இருக்கிறது கொஞ்சம் நல்லதுதான். ஏன்னா நம்ம கடவுள்னு ஒருத்தர் இருக்காரு இல்லையா? ஸோ எல்லாமே நம்மளே வந்து சிருஷ்டியில நடக்கிறது எல்லாம் எனக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனா நம்மளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டரா இருக்காது லைஃப்ல. கரெக்டா இல்லைங்களா? சோ நிறைய பேர் இந்த மாதிரி ஜாதகத்தை பார்த்துட்டு இப்படிதான் இருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு அவங்க வந்து அவங்கள டோட்டலா ஐசோலேட் பண்ணிடுவாங்க. அந்த இடத்துக்கு போக மாட்டாங்க, அந்த மாதிரி பீப்புளை மீட் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி நடந்திருக்கு. அண்ட் நான் சின்ன வயசுல இருக்கிற போது கூட அந்த மாதிரி ஒரு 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 பர்சன் வந்து உங்களை சுத்தி யாரும் இருக்க மாட்டாங்க, எல்லாரும் உங்களை விட்டுட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற யாரோ ஏதோ ஒண்ணு இந்த மாதிரி சொல்லவே அவர் வந்து உண்மையாவே ஒரு ரூம்ல போட்டுட்டு அந்த மாதிரி கதவெல்லாம் சாத்திட்டு அவங்க வந்து தனியாவே அதை பத்தி யோசிச்சு யோசிச்சு ஓவர் திங்க் பண்ணிட்டு தூக்குல தொங்கி நிஜமாவே யாருமே இல்லாம அவங்க போயிட்டாங்க. சோ இந்த ஃபியர் ஆஃப் டெத் அப்படிங்கிறது நீங்க பாத்தீங்கன்னா இது நம்ம வந்து ஒரு அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது அப்படிங்கறத சொல்லி நம்ம அவங்கள வந்து சொல்லக்கூடாது. அது வந்து ஏன் அந்த ஃபியர் வருது அதை அக்னாலேஜ் பண்ணி அவங்கள்ட்டேருந்து அந்த வார்த்தைகளை அவங்கள வந்து எக்ஸ்பிரஸ் பண்ண வச்சு அவங்கள இன்னும் கொஞ்சம் கேர் கொடுத்து இன்னும் கொஞ்சம் எம்பத்தட்டிக்கலா அந்த மாதிரி மக்களோட நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்கள புரிதல் கொடுக்கறது. அண்ட் அவங்கள இந்த லைஃப்ல, அதாவது இன்னைக்கு நடக்கிற லைஃப்ல அவங்கள கொஞ்சம் வந்து ஒரு இன்வால்மெண்டோட அவங்கள இழுத்து பிடிச்ச வச்சு நம்ம வந்து கொஞ்சம் டெய்லி ஆக்டிவிட்டீஸ்ல நம்ம பண்ற மாதிரி பண்ணணும். ஏன் அப்படிங்கறது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம யோசிக்கிறோம், சரி டெத் வந்துட போறது அப்படிங்கிறதுனா அவங்க வந்து தினசரி பண்ணக்கூடிய சில வேலைகளை பண்ண மாட்டாங்க. பல்லு தேய்க்க மாட்டாங்க, குளிக்க மாட்டாங்க, சரியான நேரத்துல சாப்பிட மாட்டாங்க, தூங்க மாட்டாங்க. நிறைய பேர் வந்து தூக்கம் இல்லாம இன்சாம்னியா அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு வியாதி மாதிரியே இப்போ வளர்ந்துட்டு இருக்கு. தூங்க மாட்டாங்க. சோ அந்த ஆன்சைட்டி வந்து நீங்க பாத்தீங்கன்னா அது மல்டிபிள் டைம்ஸ் அவங்களுக்கு அந்த ப்ராப்ளமா இருக்கிற மாதிரி தான் ஆகும். சோ இது ஒரு நாள்னா பரவாயில்ல, இதே தொடர்ச்சியா நிறைய நாள் மாசம் அப்படி கணக்கு போகும்போது அவங்களோட physical health, mental health, emotional health, psychological health, social health எல்லாமே பாதிக்கப்படுறது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த டெரட்டோஃபோபியா அப்படிங்கிறதுனா இது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். இதை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அட்ரஸ் பண்றோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் வந்து இந்த தனிமையில, ஏன்னா ஏதாவது ஒரு ஸ்பௌஸ் போயிடுறாங்க, அப்போ சில்ட்ரன் எல்லாம் குழந்தைங்க எல்லாம் வந்து அப்ராட்ல இருக்காங்க, இல்ல இந்த ஊர்லயே வேற இடத்துல இருக்காங்க. இன்னைக்கு நியூக்ளியர் ஃபேமிலிஸ நம்ம நிறைய இடத்துல நம்ம வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணிட்டோம் இல்லைங்களா? சோ மறதி ஆயிடுறது, வயசான போது நம்மளுக்கு மறதி ஆயிடுறது. நம்ம மாத்திரையை கரெக்டா சாப்பிட்டோமா இல்ல நம்ம சாப்பிடாம இருந்துட்டோமா, சோ ஓவர் டோசேஜ் அவங்களே சாப்பிட்டுக்கிறாங்க, அவங்களுக்கு தெரியாம. அதாவது ஒரு மாத்திரை சாப்பிட்டு இருப்பாங்க, ரெண்டாவது மாத்திரை சாப்பிட்டோமா சாப்பிடலையான்னு தெரியாம நிறைய சாப்பிட தொடங்கிடுறாங்க. அதனால வரக்கூடிய side effects of the drug interactions, அதனால பிரச்சனைகள் வருது. சோ இதுக்கெல்லாம் தான் இன்னைக்கு வந்து ஆர்கனைசிங் ஃபேக்டரா மாத்திரைக்கே ஒரு ஆர்கனைசிங் பாக்ஸ் மாதிரி கொடுத்திருக்காங்க. சோ யாராவது ஒரு ரிலேட்டிவ் இல்ல ஃப்ரெண்டு பக்கத்துல இருக்கீங்கன்னா ஒரு வீக்லி ஆக்டிவிட்டியா நீங்க சண்டே டு அடுத்த you know Saturday வரைக்கும் என்னெல்லாம் மாத்திரை இருக்கோ அதெல்லாம் கரெக்டா அடுக்கி வச்சு இந்த டப்பாலேருந்து நீங்க சாப்பிட்டுருக்கீங்களா என்னென்ன பாத்துக்கோங்க. அப்படி சாப்பிட்டுருக்கீங்கன்னா அப்படின்னா நீங்க சாப்பிட்டுருக்கீங்கன்னு அர்த்தம், இல்ல சாப்பிடலன்னா அதை திறந்து பார்க்கும்போது மாத்திரை இருக்குன்னா அதை நீங்க சாப்பிடணும் அப்படிங்கிற அந்த புரிதல் வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். அண்ட் யாராவது ஒரு கேர் கிவரோ யாராவது ஒரு ஒருத்தர் அட்லீஸ்ட் ஒரு டெய்லி ஆஸ்பெக்ட்ல அவங்களோட உரையாடுற மாதிரி ஒரு குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ற மாதிரி அவங்களோட இருக்கணும். ஏன்னா இந்த ஃபியர் எதுலேருந்து ஸ்டெம் ஆகுறது அப்படிங்கறது பாத்தீங்கன்னா ஒன்னு லோன்லினஸ், ரெண்டாவது ஃபியர் ஆஃப் you know not having people around when you need it the most, அதுதான் இன்னுமே ரொம்ப கஷ்டம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து அட்லீஸ்ட் ஒரு பர்சன் இந்த டைம்ல வந்து நான் வருவேன், நம்ம எல்லாரும் சேர்ந்து பேசலாம். யூஸ்வலா அந்த ஓல்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் அதை செய்வாங்க. ஸோ ஒரு நாலஞ்சு பேர் வந்து தினமும் இந்த டைம்க்கு நம்ம மீட் பண்ணலாம். யூஸ்வலா அந்த ஈவினிங், ஏர்லி ஈவினிங் ஒரு நாலரை அஞ்சு மணிக்கு எல்லாருமே மீட் பண்ணுவாங்க. பார்க்லயோ இல்ல ஒருத்தருக்கு ரொம்பவே நடக்க கூட முடியாதுன்னா ஒருத்தரோட வீட்டுல வந்து நாலஞ்சு பேரும் உட்காந்து நல்லா பேசுவாங்க. பேசிட்டு ஏதாவது ஸ்நாக்ஸ் ஏதாவது மாதிரி சாப்பிட்டுட்டு, காஃபி டீ எதை மாதிரி ஏதாவது சாப்பிட்டுட்டு கிளம்பி போவாங்க. ஸோ என்ன ஆயிடும், எவ்ரி டே அந்த ஒரு நேரத்துக்காக இந்த ஒரு நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் மீட் பண்ணணுங்கிறதுக்கு அந்த சிந்தனையோட தான் அடுத்த நாள் முழுக்க அவங்க வந்து ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ இவங்க வராங்க, ஸோ அதுக்கு நம்ம குளிச்சுட்டு ரெடியா இருக்கணும். ஸோ அந்த ஒரே ஒரு you know one hour or two ஹவர்ஸ்க்காகவே அவங்களோட மற்ற ஃபுல் டே அது வந்து போகும். இது யூஸ்வலா நீங்க பாத்தீங்கன்னா ஒரு செவன்டி செவன்டி ஃபைவ் எயிட்டிக்கு மேல இருக்கிற you know முதியோர் அவங்க வந்து ஃபேஸ் பண்ற ஒரு சேலஞ்ச் இது. அண்ட் அடுத்தது வந்து சோஷியல் டச் அப்படிங்கறது நாங்க சொல்லுவோம். ஸோ இந்த கொரோனா பீரியட்லயே நீங்க பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல நீங்க வந்து ஒரு சோஷியல் டச்சே இல்லாம, நிறைய பேருக்கு தெரியும் நினைக்கிறேன்ல, வீட்டுல இருந்து வெளியில போக முடியாம ஒரு சூழ்நிலை, நம்மளால நேருக்கு நேரு பாத்துக்க முடியாத சூழ்நிலை, போன்ல வாட்ஸ்அப் கால்ஸ்ல இல்ல வீடியோ கால், ஜூம் கால், இந்த மாதிரி ஏதாவது அந்த மாதிரி ஒரு நவீன சிகிச்சை வழியா தான் அவங்களால பார்க்கவே முடிஞ்சுது. பட் அது வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு ஷார்ட் பீரியடுக்கு தான் அந்த மாதிரி இருந்தது. இப்போ நம்ம எல்லாரும் எங்க எல்லாரும் எல்லா இடத்துக்கும் நம்ம போயிட்டு தான் இருக்கோம். ஸோ இந்த மாதிரி நேரத்துல நம்மளால சரி போக முடியல ஏதோ ஒரு காரணத்துக்காக அப்படிங்கறத இந்த கால்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த you know டெக்னாலஜியை நம்ம யூஸ் பண்ணி நம்ம வந்து பேசிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்மால் சோஷியல் டச் வந்து எல்லாருக்குமே ரொம்ப தேவை. ஒரு நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒரு குட் மார்னிங் மெசேஜ் நான் தினமும் அனுப்புறேன் அப்படிம்பாங்க. நிறைய பேருக்கு அந்த குட் மார்னிங் மெசேஜ் பிடிக்காது. ச்சே என்னது இது குட் மார்னிங்னு சும்மா என்னோட இன்பாக்ஸ் ரொம்ப ஃபிளட் ஆகுறது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் யோசிச்சு பாருங்க, பெரியவங்க அந்த குட் மார்னிங் சொல்றது சரி நான் முழிச்சுட்டேன் நான் நல்லா இருக்கேங்கிறத சொல்றதுக்கு வேற ஒரு வார்த்தை தான் அந்த குட் மார்னிங். ஸோ அதை வந்து நம்ம அக்னாலேஜ் பண்ணணும். தினமும் அக்னாலேஜ் பண்ணல முடியலையா பரவாயில்ல, அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் நீங்க அந்த மாதிரி மெசேஜஸ்க்கு ஒரு டைம் எடுத்து அக்னாலேஜ் பண்ணுங்க. நீங்க சாப்பிட்டீங்களா தூங்கினீங்களான்னு கேளுங்க. அண்ட் ஒரு ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்ட்லி காலா, ஒன்றும் பெருசா நம்ம பேசலனாலும் you know ஒரு ஜென்ரல் ஒரு ஜென்ரல் நாலேஜா ஒரு ஷேர் பண்ற மாதிரி நீங்க வந்து ஷேர் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு அது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ that இந்த ஃபியர் ஆஃப் பீயிங் அலோன், இந்த ஆன்சைட்டி, இந்த டிப்ரெஷன், இந்த ஃபியர்ல இருந்து அவங்க வெளியில வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அண்ட் ரொம்ப முக்கியம், இவங்களை வந்து ஒரு சோஷியலா நம்ம வந்து இன்வால்வ் பண்றதுக்கு நம்ம ஒரு you know ஒரு யங் அடல்ட்டா இருக்கும்போது நம்ம கொஞ்சம் ஒரு எஃபர்ட் எடுக்கணும். மேபி உங்க வீட்டுல ஏதாவது ஒரு கல்யாணம் இருக்கலாம், இல்ல ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி நேரத்துல நான் அந்த பக்கம் தான் வரேன், நீங்க அந்த பக்கம் போகாம கூட இருக்கலாம், ஆனா நீங்க சொல்றதுக்கு சொல்லலாம், நான் அந்த பக்கம் தான் வரேன், நான் உங்களை கூட்டிட்டு போறேன், வாங்க நீங்க வா வா நம்ம சேர்ந்து போகலான்னு. யூஸ்வலா இந்த சிக்ஸ்டீஸ்க்கு அப்புறம் இருக்கிற ஜெனரேஷன்ல அவங்களுக்கு வந்து இந்த you know mobility ஒரு ப்ராப்ளமா இருக்கும். அவங்களுக்கே சப்போஸ் அவங்களுக்கு பார்க்கின்சோனிசம் இல்ல அல்சைமர்ஸ் இருக்கு, மறதி இருக்கு அப்படிங்கிறதுனா அவங்க வந்து தானாவே ஒரு சோஷியல் விட்ராவல்ல போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி நேரத்துல நம்ம கொஞ்சம் எஃபர்ட் எடுத்துட்டு இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் டேஸ்ல, ஏன்னா நிறைய மக்களை ஒரே இடத்துல நம்ம பார்க்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாம you know memories create பண்ணிக்கலாம். ஒரு போட்டோ எடுத்து, ஒரு வீடியோ எடுத்து, you know அந்த அந்த ஒரு சிம்பிள் ஒகேஷனை ரொம்ப பெருசா நம்ம வந்து கொண்டாடுற மாதிரி இருக்கலாம். ஸோ இந்த ஃபியர் ஆஃப் டெத்லேருந்து அவங்கள கொண்டு வரணும்னா இந்த மாதிரி ஒரு you know ஒரு சோஷியல் ஆக்டிவிட்டீஸ்ல நீங்களே போயிட்டு நம்ம இந்த ட்ரெஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது, மேபி உங்க மாமாவா இருக்கலாம், இல்ல சித்தப்பாவா இருக்கலாம், தனியா இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனா ஒரு எக்ஸ்ட்ரா எஃபர்ட்டை போட்டு நீங்க அவங்கள கூட்டிட்டு போயிட்டு அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில கூட்டிட்டு போயிட்டு நீங்க கொண்டு வாங்கல, அந்த ஒரு சம்பவத்தை நினைச்சு ஒரு மூணு நாலு மாசம் அவங்க கொண்டு போவாங்க. சோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்னைக்கு காலகட்டத்துல நம்ம இதை வந்து எப்படி ஃபைட் பண்ணணும், என்ன சொல்யூஷன் ப்ரொவைட் பண்ணணும் அப்படிங்கறத பத்தி தான் நம்ம பேசுறோம். அந்த விஷயம் இருக்கு, எஸ், ஃபியர் ஆஃப் டெத் எல்லாருக்குமே இருக்குதான். பட் அதை எப்படி நம்ம போக்கலாம் அப்படிங்கிறதுனா இந்த சோஷியல் டச் வந்து ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் you know ஒரு ஒரு ஃபேப்ரிக். அந்த த்ரெட்டை நம்ம வந்து கரெக்டா செட் பண்ணிட்டோம் அப்படிங்கிறதுனா எல்லாரும் இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கையை என்ஜாய் பண்ண கத்துப்பாங்க. அண்ட் அதுதான் ரொம்ப முக்கியம். டெத் வந்து கண்டிப்பா இன்னெவிட்டபிள் தான், எல்லாரும் அதை கோ த்ரூ பண்ண தான் போறோம். ஆனா அதை பத்தி ஏன் இன்னைக்கு நம்ம நினைக்கணும்? என்னைக்கு நடக்கும் போதோ அன்னைக்கு நம்ம நினைச்சுக்கலாம். சரிங்களா? உங்களோட ஆலோசனைகள் எப்படி இருக்குன்னு நீங்களும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.